வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி வந்து லஞ்சு செய்ய போகிறேன். லஞ்சு வந்து இன்றைக்கி தக்காளி சாதம் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். தக்காளி சாதம் வந்து சுக்கா குஸ்கா மாதிரி பண்ண போகிறேன். நான் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாட்டி எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். உங்களுக்கும் தோணும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நாளைக்கு செய்யலான்னு. அது மாதிரி என்னென்ன மசாலா போடுறேன், எது என்னென்ன பொருள் போட்டு தாளிக்கிறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? குக்கர் வச்சுட்டேன் பாருங்கள். அதில் வந்து நான் அஞ்சு டம்ளர் அரிசி ரைஸ் போடுறேன். அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஐம்பது கிராமுக்கும் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கோங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் நெய் ஊற்றிக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸு பிரிஞ்சி இலை போட்டுக்கிறேன். ஒரு அஞ்சு கிராம்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், சின்ன சின்ன கிராம்பு அஞ்சு. நிறைய ஸ்பைசஸ் போட வேணாம். கல்பாசி கொஞ்சம் போட்டுக்கிறேன். பட்டை சின்ன சின்ன துண்டு ஒரு நாலு பீஸ், ஒரு நீளமான பட்டையை உடச்சி வச்சுருக்கிறேன். நாலு பீஸ் சின்ன சின்ன துண்டு போட்டுக்கிறேன். சோம்பு ஒரு டீஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு கருப்பு ஏலக்காய், மூணு நம்ம ஏலக்காய் போட்டுக்கிறேன். அப்படின்னா நல்லா பொரி பொரியட்டும். பொரியிற சத்தம் கேட்குது பாருங்கள். நல்லாவே சோம்பு நல்லா செவந்து வரணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து இது கூட ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஆறு. வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். வெங்காயம் நல்லா செவந்து வர்றது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடுங்க, அப்புறம் போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் செவந்து வரும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா செவந்து வந்துருச்சு. கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இதுக்கெல்லாம் அளவு கிடையாது. ஒரு ஒருத்தர் காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒருத்தர் கம்மியாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. அப்போ கொஞ்சம் சாதம் கலராக இருக்கும். இப்போ தக்காளி பழம் ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போடுறேன். அதுவும் அப்படி தான் ரெண்டு கைப்பிடி போட்டுக்கிறேன்.
ரெண்டு கைப்பிடி தக்காளி பழம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடை போட்டும். என்ன பண்ணலாம், ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கிறேன். சின்ன குண்டு ஸ்பூன் தான், சின்ன ஸ்பூனு. ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கிறேன். குக்கரில் தான் செய்ய செய்கிறோம் இல்லையா, அதனால் இப்போவே கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கிறேன். பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பிரியாணிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும் இந்த மசாலா. பாட்டி வறுத்து அரைச்சி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். அஞ்சு டம்ளர் அரிசிக்கு தேவையான தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். எட்டு டம்ளர் ஊற்றி வச்சுருக்கிறேன். பத்து டம்ளர் ஊற்றாதீங்க, எட்டு டம்ளர் ஊற்றுங்க. சீரக சம்பா அரிசி குக்கரில் சமைக்கிறதுனால எட்டு டம்ளர் ஊற்றுனீங்கன்னா போதும். இப்போ குக்கரில் தான் சமைக்க போகிறோம், அதனால் தண்ணி அளவாக ஊற்றுங்க. இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ அரிசிக்கு சேர்த்து பாட்டி உப்பு போட்டிருக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்த உடனே உப்பு பார்த்துட்டு அரிசி போட்டுக்கலாம். என்னடா பாட்டி எல்லாம் போட்டாங்க, இன்னும் வந்து கொத்தமல்லி புதினா போடலைன்னு நினைக்காதீங்க. இப்போ இந்த தண்ணி கொதிக்குது பார்த்தீங்களா, இப்போ போடுங்க. ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். இதோடைய வாசனை வந்து அருமையாக இறங்கும் அதில். பாருங்கள், புதினாவும் கொத்தமல்லி தலையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இப்போ போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வாசனை மனம் அருமையாக இருக்கும். தாளிக்கும் போது போடுறத விட இந்த கொதிக்கும் போது போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாட்டி அஞ்சு டம்ளர் அரிசி கழுவி வச்சுருக்கேன். சீரக சம்பா அரிசி. தண்ணியோடு போடாதீங்க, தண்ணியை வடிகட்டிட்டு போடுங்க. உப்பு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஒரு கொதி வந்தப்புறம் வெயிட் போடலாம். நல்லா கொதி நல்லா வரட்டும். இப்போ பாட்டி என்ன பண்ணுறேன், குக்கர் மூடி போட்டுக்கலாம். போட்டு ஒரு ரெண்டு விசிலில் எடுத்துடணும். ரொம்ப மூணு விசில்லாம் விடக்கூடாது, சாதம் குழஞ்சி போயிடும். ரெண்டு விசில் உப்பு போட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து வெயிட் போட்டுக்கலாம். ரெண்டு விசில் வந்தோடனே சாதம் எப்படி வந்திருக்குதுன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ சாதம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். உப்புன்னு நல்ல மணம் பாருங்க. பாட்டி சொன்ன அளவு தண்ணி ஊற்றுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு ஊற்றுனீங்கன்னா போதும். எட்டு டம்ளர் தான் ஊற்றினேன் அஞ்சு டம்ளர் ரைஸுக்கு. சாதம் பாருங்கள், கொழு கொழு கொழுன்னு நல்லா அழகாக சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு பாட்டி தயிர் சட்னியும் செஞ்சு வச்சுருக்கிறேன். தயிர் சட்னி தயிர் சட்னி செஞ்சுட்டேன். ரொம்பவே சூப்பராக நல்லா மணம் கம கம கமன்னு மணக்குது. நம்ம சிக்கன் மட்டன் போடவே தேவையில்லை, அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த சாதம். பாட்டிக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போதே பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you.